Good evening all of you. மாலை வணக்கம் இரும்பு தோழர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, சூப்பர் செட்டு. சூப்பர் செட்னா ஏற்கனவே சொல்லியிருந்தோம். சூப்பர் செட்டில் வந்து ஏற்கனவே செஞ்சது வந்து சேம் மசல் குரூப்பு, அசையாம சேம் மசல் குரூப்பு. இப்போ ஒரே மசல் குரூப்பு ரெண்டு ரெண்டு எக்ஸசைஸை கலந்து செஞ்சோம். இப்போ வந்து சூப்பர் செட்டு இன்னைக்கு என்னன்னா கான்ட்ராவா, அதாவது opposite muscle group. Opposite muscle குரூப்னா என்ன? அதாவது உனக்கு வந்து ஒரு பைசப்ஸ் ஒரு ட்ரைசப்ஸ், ஒரு பைசப்ஸ் ஒரு ட்ரைசப்ஸ், இந்த மாதிரியான எக்ஸசைஸை தான் அர்னால்டு, லூ ஃபெரிக்னோ, ராபி ராபின்சனு, சாமியல் பன்னட்டு அந்த மாதிரி பாடி பில்டர்கள்லாம் செஞ்சுருக்காங்க. ஏன்னா வருஷக்கணக்காக செஞ்சால் என்ன ஆகுதுன்னா போர் அடிக்குது, ஒரே மாதிரி செய்ய செய்ய போர் அடிக்குது. அப்போ எக்ஸசைஸை மாற்றி செய்யறதுக்கு தான் இந்த புதுவிதமான டெக்னிக்கை கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்களும் அங்கங்கே இந்த எக்ஸசைஸை பார்த்து அழகா செய்யுங்க, போர்டமே இருக்காது, அழகா இம்ப்ரூவ் ஆகும். நல்லா உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா, இப்படி செய்யும் போது என்ன ஆகும்னா மசல் ஸ்வெல் ஆகும், மசல் வலிக்கும், மசல் வீங்கும், மசல்ல வந்து ரத்தம் அதிகமாக ஃபோர்ஸ் ஆகும். அப்போ மசல் துரித வளர்ச்சி அடையும். நல்லா உங்களுக்கு வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஓகேயா? செய்யலாமா? Okay okay. இப்போ வந்து மிஸ்டர் கார்த்திக் வந்து பைசப்ஸ் போடுறாப்புல, பைசப்ஸ் கேபிள் கர்ல் பாருங்க. இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்டு உங்க ஜிம்ல கேபிள் கிராஸ் ஓவர் எல்லா ஜிம்லையும் இருக்கும். அதை பாருங்க, கேபிளில் செய்கிறாப்புல, கேபிள் கிராஸ் ஓவரில் cable curl, biceps cable curl. Okay, thank you. இப்போ அப்படியே வச்சிருங்க. இப்போ வந்து அப்படியே அது மேலே ஏற்றி விடுங்க. அப்படியே இப்போ பைசப்ஸ் முதல் செஞ்சுட்டு இப்போ வந்து ட்ரைசப்ஸில் வந்து கேபிள் ப்ரெஸ் டவுன், புள்ளி ப்ரெஸ் டவுன்றாங்க பாருங்க. ஒரு பைசப்ஸ் ஒரு ட்ரைசப்ஸ் சூப்பர் செட்டு, ரெண்டு எக்ஸசைஸை மாற்றி மாற்றி செய்யறது. ஆப்போசிட் மசில் குரூப்ல ரெண்டு எக்ஸசைஸை செய்யறது. பாருங்க, பைசப்ஸ் ஒன்று, ட்ரைசப்ஸ் ஒன்று. 12 நம்பர் 15 நம்பர் நீங்க போடலாம். 3 செட்டு போடணும். ஆனால் இதே மாதிரி 3 செட்டு போடணும். ஒரு செட்டு போட்டீங்கன்னா பத்தாது, 3 3 செட்டு. இப்போ இதுல ஒன்று, அடுத்து அதுல ஒன்று, மாத்தி மாத்தி 3 செட்டு. இப்போ உங்க சாம்பிளுக்கு வந்து ஒரு செட்டு தான் செய்வாங்க. போதும் கார்த்தி, thank you Karthi. இப்போ பாருங்க, இப்போ மொதல் வந்து கார்த்தி செஞ்சது biceps cable curl, biceps press down கேபிள்ல செஞ்சாப்ல. இப்போ வந்து பைசப்ஸ்ல ஹேமர் கர்ல், ரோப் கர்ல், ரோப்லேயே ஹேமர் கர்ல் பாருங்க. அப்போ வந்து பைசப்ஸும் டெவலப் ஆகும், அவுட்ரு ஃபோர் ஆர்ம்ஸும் டெவலப் ஆகும். பாருங்க, ரைட்டு, நல்லா போடுங்க, 15 நம்பர் போடுங்க. இதை வந்து 3 செட்டு செய்யணும், மாத்தி மாத்தி 3 செட்டு செய்யணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுல ஒரு செட்டு, அடுத்து வந்து ட்ரைசப்ஸுக்கு ஒரு செட்டு. உங்க ஜிம்ல கேபிள் கிராஸ் ஓவர் இருந்துச்சுன்னா அதை இதை பயன்படுத்துங்க.
ஃபங்க்ஷனல் ட்ரைனர்னு ஒன்று இருக்கும். இப்போ புதுசாக லேட்டஸ்ட்டாக ஃபங்க்ஷனல் ட்ரைனர் எல்லா ஜிம்லையும் இருக்கு. அதை கூட பயன்படுத்துங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். Okay, stop. இது பாருங்க, இப்போ முதல்ல வந்து பைசப்ஸ் ரோப் கர்ல் பண்ணாரு, ரோப் கர்ல் ஹேமர் கர்ல் பண்ணாரு. இப்போ வந்து triceps extension, overhead rope extension. பேர்ல என்னடா நீளமா சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. ரோப் ஓவர் ஹெட் எக்ஸ்டென்ஷன் தலைக்கு மேல செய்யறது. ட்ரைசப்ஸ்னாலே தலைக்கு மேல கையை தூக்கிட்டு செஞ்சீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பிரஸ்டோனை விட இது நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு பில் பேர்ல, அர்னால்டு, ஒலிவா மாதிரி ஆள் சொல்றாங்க. பாருங்க எவ்வளவு அழகா செய்யறாங்க பாருங்க. மசல் அப்படியே பித்திக்கிட்டு ஓடியாரும். டவுட்டே பண்ண வேணாம். ஸ்டாப். Okay, start. இப்போ வந்து பாருங்க, பார்பல் கர்லு நீங்க எப்பயுமே ஈஸியா நீங்க பழக்கப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்ட். அதாவது ஒரு பார் இருக்கு, ரெண்டு பிளேட்டை மாட்டிக்கிட்டாங்க, பார்பல் கர்லு. இதுக்கு வந்து மிஷின்லாம் தேவையே இல்லை, மேனுவலாகவே எல்லா ஜிம்லையுமே செய்யலாம். இது நல்லா நீங்க மனசு அவங்க கை வலிக்கிற வரைக்கும் அடிங்க. 15 நம்பர், 12 நம்பர், 15 நம்பர் அடிங்க. 15 நம்பருக்கு மேலே போயிடுச்சுன்னா வெயிட்டை கூட்டுங்க. இது வந்து சூப்பர் செட்டு, ஆப்போசிட் மசில் குரூப்ல செய்யறது. போதும் கார்த்தி, thank you. இப்போ கார்த்தி வந்து முதல் பைசப்ஸ் பார்பல் கர் செஞ்சார். இப்போ வந்து ட்ரைசப்ஸ் ஓவர் ஹெட் எக்ஸ்டென்ஷன், பார்பல்லே ஓவர் ஹெட் எக்ஸ்டென்ஷன். பாருங்க, அப்படியே கையை பின்னாடி ஏற்றி இறக்குறது, அவ்வளோதான். நல்லா ட்ரைசப்ஸ் ஓவர் ஹெட் எக்ஸ்டென்ஷன் பாருங்க. இது 10 10 இல்லை 12 12 இல்லை 15 15, 3 செட்டு. அதில் ஒன்று, இதில் ஒன்று, அதில் ஒன்று, இதில் ஒன்று, அதில் ஒன்று, இதில் ஒன்று, 3 தடவை. நல்லா நான் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு செட்டு செஞ்சுட்டு சார் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை சார் நாங்க 3 3 செட்டு செய்யுங்க.
Stop.
Right, okay. என்னடா இப்போ ரொம்ப இறக்கி எடுத்துருக்கடா. Right, okay, start. இப்போ வந்து மிஸ்டர் பழனி வந்து என்ன செய்யறாப்புலன்னா டம்பல் கர்ல் செய்யறாரு. வேற ஒண்ணுமே இல்லை, 2 தம்பல் எடுத்துட்டு 2 10 கிலோ தம்பல்ஸ் உங்க ஜிம்ல இருக்கும், எடுத்து அதை எடுத்து அவர் பாட்டுக்கு அடிக்கிறாரு பாருங்க. எப்படி பாருங்க, இதான் வந்து சூப்பர் செட்டு. தம்பல் கர்ல ஒண்ணு, ஒரு ட்ரைசெப்ஸ், தம்பல்லே ட்ரைசெப்ஸ் போடுறது எப்படின்னு நீங்க பாருங்க. இவன் சிங்கிளா கூட போடுங்க, ஒன் பை ஒன்னா கூட மாத்தி மாத்தி கூட போடுங்க. பாருங்க, மாத்தி மாத்தி போடலாம். ஐசோலேட்டடு. அதாவது தம்பல்ஸ்ல நீங்க செஞ்சீங்கன்னா என்னன்னா, தலையை 10 ரூபாய் நேரா பாரு. தம்பல்ஸ்ல செய்யறதோட அட்வான்டேஜ் என்னன்னா, ரெண்டு கையிலையும் மாத்தி மாத்தி செய்யலாம், அதுதான் முக்கியம். Right, stop. என்ன இப்ப பாருங்க, பழனிக்குமார், மிஸ்டர் பழனிக்குமார் செய்யற எக்ஸசைஸ் பேர் வந்து டம்பல் ஓவர் ஹெட் எக்ஸ்டென்ஷன். ஒரு தம்பல்ஸை பின்னாடி எடுத்துக்கிட்டாரு, அதை வந்து தலைக்கு பின்னாடி ஏற்றி இறக்குறாரு பாருங்க. டம்பல் ஓவர் ஹெட் எக்ஸ்டென்ஷன் அழகா நீங்க செய்யலாம். எல்லா ஜிம்முகள்லையும் தம்பல்ஸ் இருக்கும், பார் இருக்கும். சார் எங்க ஜிம்மில் கேபிள்லாம் இல்லை சார், பார்ல போடு, தம்பல்ஸ்ல போடு, இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணுங்க.
அருமையாக டெவலப் ஆகும். அப்படியே காலேஜுக்கு ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டு ஆர்ம்ஸை ஏற்றிட்டு நீங்கள் போனீங்கன்னு வைங்க, காலேஜ்லேயே நீங்கள் தான் கதாநாயகன். அப்படியே எல்லாரும் உங்களை பார்ப்பாங்க, எல்லாரும் வந்து உங்கள்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குவாங்க. பிள்ளைகள்லாம் வந்து அப்படியே ரெக்வஸ்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் கையெழுத்து போடுங்க, நம்பர் கொடுங்க அப்படின்னுங்க. அதனால நல்லா உடம்பு ஏற்றுங்க. இப்போ வந்து உட்காரு பழனி, ஓட்டி வா. டம்பல் கான்சன்ட்ரேஷன் கர்ல். இப்போ வந்து பைசப்ஸுக்கு ஒன்று, ட்ரைசப்ஸ்க்கு ஒன்று, அதாவது ரெண்டு வேற வேற மசல், பைசப்ஸு ட்ரைசப்ஸு. இதைத்தான் நிறைய பாடி பில்டருங்க பெரிய, அன்னைக்கு நான் சொன்னேன்ல அர்னால்டு, ஒலிவா, அந்த மாதிரியான பாடி பில்டருங்க அழகாக செஞ்சு உடம்பை டெவலப் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து நீங்கள் ஜிம்முக்கு போகும்போது மசல் போர்டம் ஆயிரும், மசல் பிளாட்டோ ஸ்டேஜ் ஆயிரும், ஸ்டேக்னேஷன் பீரியட், அதை வளராமல் போயிடும். நம்மளுக்கே போர் அடிக்கும், என்னடா இன்னைக்கு போய் போய் இதவே செய்வாடா, வேற ஏதாவது மெத்தட் இல்லையாப்பா அப்படின்போம். அப்போ இந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி ஒரே ரெண்டு மசல் குரூப்பை கம்பைன் பண்ணி செய்யறது, இதுக்கு பேர் சூப்பர் செட்டு. நாளைக்கு வந்து ட்ரை செட்டு செய்வோம். பாருங்க, இதை வந்து கார்த்தி செய்கிறாரு, கான்சன்ட்ரேஷன் கொடுங்க. Dumbbell kick back. Dumbbell kick பேக்னா பாருங்க, அதாவது முத வந்து கார்த்தி போட்டது வந்து கான்சன்ட்ரேஷன் கர்லு. கான்சன்ட்ரேஷன் கர்லு வந்து பைசப்ஸ் பீக் வரும், உருண்டை வரும் அர்னால்டுக்கு மாதிரி. இது வந்து டம்பல் கிக் பேக் வந்து ஒரு கழுத பின்னாடி காலை வச்சு உதைக்கிற மாதிரி ட்ரைசப்ஸ் கட்ஸ் வரும். அப்ப ஒரு எக்ஸசைஸ்ல பாருங்க, muscle mass, muscle cuts, muscle power எல்லாமே வருது, மசல் குரோத்து எல்லாம் கிடைக்குது. அதனால நீங்க எக்ஸசைஸை மாத்தி செய்யுங்க, எக்ஸசைஸை வெரைட்டியா செய்யுங்க, டம்பல்ல செய்யுங்க, பார்ல செய்யுங்க, ஜாயின்ட் மூவ்மெண்ட்டு, ஐசோலேட்டட் மூவ்மெண்ட்ல எல்லாம் செய்யுங்க. அதனால நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸ்டாப். அதாவது இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, மிஸ்டர் கார்த்திகும் மிஸ்டர் பழனிக்குமாரும் உங்களுக்காக அழகா செஞ்சு காமிச்சாங்க. 5 மெத்தடு செஞ்சு காமிச்சாங்க. அந்த 5 மெத்தட்லையும் நீங்க 3 3 மெத்தடு செஞ்சீங்கன்னா 15 செட்டு என்ன பண்ண அழகா நீங்க நல்லா டெவலப் ஆகும். உங்களால முடிஞ்ச அளவு செய்யுங்க. சார் அவங்க நிறைய செஞ்சுட்டாங்க சார், நாங்க வந்து எங்களால் அவ்வளோ செய்ய முடியல சார், சும்மா கீழே வச்சிருங்க, அவ்வளோ செய்ய முடியல சார் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. நீங்க உங்களால எவ்வளவு முடியுதோ 3 மெத்தடு செய்யுங்க, 4 மெத்தடு செய்யுங்க. டைம் ஆயிடுச்சு அப்படின்னா கிளம்பிருங்க. இன்னைக்கு எனர்ஜி ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னா போதும், விட்டுருங்க, அடுத்த நாள் வந்து செஞ்சுக்கலாம். உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ செய்யுங்க. நான் என்ன சொல்றேன், நல்லா சொல்றேன்னா, ஜிம்முக்கு போறதுக்கு முன்னாடி நல்லா 2 வாழைப்பழம், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 4 பிரெட் ஸ்லைஸு, நல்ல ஒரு ஹார்லிக்ஸு பூஸ்ட்டு, இல்லைன்னா நல்ல ஒரு 10 ரூபா குட் டே பிஸ்கட்டு, இல்லைன்னா நல்ல வே புரோட்டீன் ட்ரிங்க்கு, 2 ஆப்பிள், இல்லை 2 கொய்யாப்பழம், அந்த மாதிரி நல்ல ஃபுட்டு. இப்போ பேக்கரியில் வச்சுருப்பாங்க, நீங்கள் பேக்கரியில் மேலே பார்த்துருப்பீங்க, ஜாம் பண்ணு, பட்டர் பண்ணு, தேங்காய் பண்ணுலாம் வச்சுருப்பாங்க. 10 ரூபா 15 ரூபான்னு நான் சொல்லுவேன் ஒரு பீஸு. அதை ஒரு பீஸை வாங்கி சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா அது ஃபுல்லாக மைதா மாவு, மைதா மாவு, அதில் கிரீம் தடவி இருக்கும், ஸ்வீட் இருக்கும். அப்படியே சாப்பிட்ட உடனே நீங்கள் எக்ஸசைஸ் செஞ்ச உடனே அப்படியே மசாலா மாறும். சின்ன பையன்லாம் நல்லா சாப்பிடலாம்.
நல்லா ஜிம்முக்கு போங்க, உடம்ப டெவலப் பண்ணுங்க. இது வந்து அர்னால்டு, லூ ஃபெரிக்னோ, செர்ஜியோ ஒலிவா இவங்கெல்லாம் அருமையாக செஞ்சு டெவலப் பண்ணது. பெரிய பெரிய பாடி பில்டர்கள் லீ லேபரடா, ராபி ராபின்சனு, ஃப்ளெக்சிபிள் எல்லாம் செஞ்சு அவங்க ரிசல்ட் பார்த்து சொன்னதை தான் நம்மளுக்கு வந்து ராபர்ட் கென்னடி வந்து செட்ஸ்ன்ற புக்கில் இதெல்லாம் எழுதி கொடுத்துருக்காரு நம்மளுக்கு. நல்லா ஃபாலோ பண்ணுங்க. கிராமத்தில் உள்ளவங்க, வெளியில ஜிம்மில் செய்கிறவங்க, ரூமில் டம்பல்ஸை போட்டு செய்கிறவங்க, கோச் இல்லாத இடத்துல கிரவுண்டுகளில் ஜிம் இருக்கும், அதிலெல்லாம் நீங்கள் நல்லா நீங்கள் இந்த வீடியோ டெய்லி பார்த்து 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 செய்யுங்க. நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். செய்யலாமா? நாளை காலையில எல்லாம் ஜிம்மில் போய் செய்யலாமா? Okay, done.